பொய் வதந்திகள். அநேகருடைய வாழ்க்கையில் இந்த பொய் வதந்திகள் உயிரை பறித்து விடுகிறது, குடும்பத்தை கலைத்து விடுகிறது. சபைகள் துண்டு துண்டா போறதுக்கு காரணம் இல்லாதது இருக்கிறது மாதிரியும் இருக்கிறது இல்லாத மாதிரியும். ஒரு பழைய பாடல் உண்டு, என்னது? சொல்லாததை சொன்னதுன்னு சொல்லுவாங்க, இல்லாததை இருக்குன்னு பேசுவாங்க. மிகைப்படுத்தி பேசுவது பிசாசுடைய குணம். இல்லாததை ஒண்ணு இருக்கிற மாதிரி பேசுறது அது தீய ஆவியினுடைய குணம். இந்த சாயல், இந்த பொய் வதந்திகளால எத்தனையோ குடும்பங்கள் கலைந்து போகுது. ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க உங்க உள்ளம் அப்படிப்பட்ட காயங்களோடு இருக்குமானால், பொய் வதந்திகளால நீங்க காயப்பட்டிருப்பீங்களானா நீங்க மனம் கலங்காதீங்க. தேவன் உங்கள் காயங்களை சுகமாக்குவார். ஒரு பெண்ணை நான் இந்த திருமண தகவல் நிலையம் வைத்திருக்கிறபடினாலே ஒரு பெண்ணை ஒரு பையன் பெண் பார்க்க வந்திருக்கான். வந்தன்னைக்கே எடுத்தது முதல் கேள்வியே வாயில் சரியாக பேச தெரியாதனால உங்கள் வீட்டில் என்ன குடிப்பீங்கன்னு கேட்டிருக்கான். உடனே இந்த பொண்ணு என்ன செஞ்சிருக்கு, நீங்கள் தொலைபேசிலையும் என்ன குடிப்பீங்கன்னு கேட்டால் என்ன, நீங்கள் நேரில் வாங்க உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கு. உடனே அந்த பையன் அந்த பொண்ணை பற்றி தவறாக எல்லா இடத்துலையும் சொல்லி அந்த பொண்ணுக்கு கிட்டத்தட்ட 4 வருஷம் கல்யாணம் ஆகாமல் யார் அந்த பொண்ணை மாப்பிள்ளை பார்க்க வந்தாலும் அந்த பொண்ணை பற்றி தவறான தகவல்களை பரப்புறதுனால எந்த பையனுமே அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்காமல் இன்றைக்கும் அந்த பிள்ளை வாழா வெட்டியாக வீட்டில் உட்காந்துருக்கிறத பார்க்கும்போது இறுதியை உடைக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, எனக்கு அன்பானவர்களே, பொய் வதந்திகள். ஒரு ஊழியக்காரர் ரோட்டில் போயிட்டு இருந்திருக்காரு. போகிற வழியில் எங்கேயோ ஒரு சிகரெட்டு துண்டு கீழே கிடந்திருக்குது. ஐயோ, யாரோ குடிச்சிட்டு போட்டிருக்காங்களே, யாராவது கால் வச்சு மிதிச்சாங்கன்னா என்ன ஆகும், அந்த காலில் சுடுமேன்னு சொல்லி அந்த ஊழியக்காரர் தன்னுடைய காலால் அதை அழுத்தி அதை தேய்ச்சி அதை அணைச்சிருக்காரு. இவர் அணைக்கிற நேரம் பார்த்து வேற சபையின் மூப்பர் ஒருத்தர் பார்த்துட்டார். அவர் பாஸ்டர் போன பிறகு வந்து நின்று பார்த்தா அந்த பாஸ்டர் நின்ன இடத்துல சிகரெட் இருந்திருக்கு. உடனே அவர் என்ன செஞ்சிருக்காரு, இந்த பாஸ்டர் சிகரெட்டை குடிச்சிட்டு என்னை பார்த்து தான் அணைச்சாரு. இவர் தவறான புரிந்து கொண்டார். இப்போதான் கையில் எல்லார் கையிலையும் ஒரு தீய கருவி ஒன்று உண்டாச்சு. அது தீய கருவியோ நல்ல கருவியோ, அது செல்ஃபோனை அவன் எப்படி யூஸ் பண்ணுறாங்கிற பொறுத்து இருக்குது. அவர் அந்த செல்ஃபோன் மூலமாக எல்லா மூப்பர்களுக்கும் சொல்லிட்டார், பாஸ்டர் சிகரெட்டை அணைச்சதை நான் பார்த்தேன். இவர் சொன்னது அணைச்சது. அடுத்த செல்ஃபோனுக்கு போகும்போது பாஸ்டர் சிகரெட்டு பிடிச்சதை பார்த்தேன். அடுத்த செல்ஃபோனுக்கு போகும்போது சிகரெட்டு குடித்ததை பார்த்தேன். இன்னொரு செல்ஃபோனுக்கு போகும்போது பாஸ்டர் சிகரெட்டு குபுக்கு குபுக்குன்னு ரிங்கி ரிங்காக விட்டாராம், அதை அவர் பார்த்தாரா. ஈர பேனாக்கி பேனை பேயாக்குற உலகம் நம்முடைய உலகம்தான். ஸோ நீங்கள் எல்லாரும் இதில் காயப்பட்டிருப்பீங்க. முதலாவது என்ன தீர்மானிக்கணும் இந்த செய்தியை கேட்குறவங்க, ஏன் வாயிலிருந்து பொய் வதந்திகள் வராது அப்படி நீங்கள் உங்களுடைய உதடுகளை கர்த்தருடைய சமூகத்தில் இந்த நாளில் பிரதிஷ்டை பண்ணுங்க.
நம்மளை ஒருத்தங்க சொல்லும்போது நம்ம எப்படி காயப்படுறோம், இதே மாதிரி தான் நம்ம மற்றவங்களை பேசும்போதும் அவங்க இதயம் காயப்படுமே என்பதை நாம உணர்ந்து கொள்வோம். நம்ம காயப்பட்டது நிஜம். ஆனால் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். தவறுகளை திருத்த போகிற நம்ம முதல்ல அந்த திருத்தங்கள் நம்மிலே தொடங்கணும்னு நினைச்சா போதும். என்னால் யாரையும் திருத்த முடியாது, என்னால் உலகத்தையும் மாற்ற முடியாது. முதல்ல என்ன நான் திருத்திக் கொள்ளுவேன், என்ன நான் மாற்றிக்கொள்ளுவேன் என்று நம்மிலே மாற்றங்களை தொடங்குவோமானால் பரலோக ராஜ்யம் நமக்குள்ளே அசைவாடுகிறது நம்மால் உணர முடியும் பிரியமானவர்களே.